நடிகர் dhanush இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத நடிகர் அப்படின்னு சொல்லலாம். இந்திய சினிமாலையும் மிக முக்கியமான நடிகர்னு சொல்லலாம். ஒரு தமிழ் ஹீரோ பாலிவுட்டில் சில பல படங்கள் பண்ணிட்டாரே அப்படின்னு பெருமையாக காலை தூக்கி விட்டுக்கலாம். அப்படிப்பட்டவர் தான் நம்ம dhanush அவர்கள், சிறந்த நடிகர். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா dhanushக்கு வந்து கிடைத்த வெற்றிகள் வந்து அவ்வளவா இல்லையோ அப்படின்னு தான் நம்ம எல்லாரையும் நினைக்க வைக்குது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அப்பப்போ ஒரு வெற்றி படம் கொடுத்தாலும் கூட அவருடைய பின்னால் வந்த ஒரு போட்டியாளர் நினைக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் மார்க்கெட்டில் பிஸ்னஸில் எங்கேயோ போயிட்டார் அப்படிங்கிறது தான் இப்போ டாக்கு. ஸோ இதை சுதாரித்து கொண்ட நம்ம dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இளம் இயக்குநர்களோட ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டாரு. ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடி அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பரியேறும் பெருமாள் கொடுத்த நம்ம மாரி செல்வராஜ் இயக்கத்தில் கர்ணன் படம் பண்ணார். அதுக்கப்புறம் துருவங்கள் பதினாறு பண்ண கார்த்திக் நரேன் இயக்கத்தில் மாறன் பண்ணார். ஸோ இப்படி பல உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ கூட பாருங்க, மூன்று இயக்குநர்களை வந்து கமிட் பண்ணி வச்சுக்காரு. ஒருத்தர் லப்பர் பந்துங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த நம்ம தமிழரசன் பச்சைமுத்து, அப்புறம் போர் தொழில்னு மிகப்பெரிய வெற்றி பெற்ற விக்னேஷ் ராஜா, அந்த இயக்குனரையும் கமிட் பண்ணி வச்சுக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இயக்குனர்கிட்டையும் கதை சொல்ல வச்சிருக்காரு நம்ம dhanush அவர்கள். யாருக்கு? அவருக்கே கதை பண்ண சொல்லி பேசியிருக்கார் dhanush அவர்கள். யாருன்னு உங்களுக்கு இருக்கும், டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு நல்ல வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனர் அபிஷன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா dhanushஐ வந்து சந்திக்க போயிருக்காரு. காரணம், dhanush இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பார்த்துட்டு ஒட்டுமொத்த டீமையும் பாராட்டி தள்ளிட்டாரு. இந்த நேரத்தில் அபிஷனையும் தனியாக கூப்பிட்டு அந்த படத்தோட திரைக்கதை மேக்கிங் பற்றி ரொம்பவே சிலாகிச்சு பாராட்டினாராம். பாராட்டும் போதே எனக்கும் ஒரு லைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அபிஷன் ரெடியாக வச்சிருந்த ஒரு ஒன்லைனை சொல்ல அதில் ரொம்பவே வந்து என்ன சொல்றது dhanushக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டுருச்சு. உடனே அவர் சொன்னது என்னன்னா, இந்த கதையை டெவலப் பண்ணுங்க, நாம் உடனே பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு கான்ஃபிடண்ட்டை கொடுத்தாராம். ஸோ அபிஷன் அவர்கள் dhanushக்காக சொன்ன அந்த ஒன்லைனை ரெடி பண்ண போறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கூட்டணி எப்பேற்பட்ட வெற்றியை பெறப்போகுது அப்படின்னு.